கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய நாள் மே பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை கிரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள் ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி திருத்தியை திதி வளர்புறை அற்புதமான நாள்னு சொல்லலாம் அதாவது ரோஹிணி நட்சத்திரம் அப்படிங்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் குபேரஸ்தானம்னு சொல்லுவோம் என்னோட திருத்தியை சேர்ந்து வருவது அப்படிங்கிறது யோகம் ஏன்னா என்ற நாள் அக்ஷடைய அக்ஷய திருத்தியை அக்ஷயம் அப்படின்னா ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து வளரும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஊரின்டே இருக்கும்னு சொல்லுவோம் எப்படி சொல்லலாம்னா ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் பால் போட்டுருந்தீங்கன்னா அந்த பால் எப்போவுமே குறைவா குறையவே குறையாது நிறைவாகவே இருக்கக்கூடிய நாள் ஒன்று அக்ஷய திருத்தியை அன்றைக்கி நிறைய பேருக்கு என்னென்னா கோல்டு வாங்கணும் சார் தங்கம் வாங்கினதான் சார் அக்ஷய திருத்தியே ஒரு கிராம் தங்கம் கூட வாங்கறக்கு காசு இல்லை சார் இருக்கிற நிலமலை சாப்பிட்டா போதுன்னு இருக்குது சார் நிலமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு உண்மையான விஷயம் என்னென்னா தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாள் தான் அக்ஷயத்திரத்தியை நாள் இந்த நாள் கல்லூப்பு தானம் பண்ணலாம் மஞ்சள் குங்குமம் தானம் பண்ணலாம் கண்ணாடி வளையல் தானம் பண்ணலாம் ரவிக்க அதாவது நீங்கள் போடக்கூடிய அந்த ப்ளவுஸ் பீஸு தானம் பண்ணலாம் குழந்தைகளுக்கு படிப்புக்கு தானம் பண்ணலாம் அதனால் இன்றைய நாள் பொதுவாகவே தான தர்மங்களுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது தான் உண்மை ஸோ இன்றைய நாள் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த தான தர்மங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோ என்ன நாள் ராசி பலன் சொல்கிறதோட ப்ளஸ் இதையும் சேர்த்து சொல்லுவேன் அற்புதமான நாள் சொல்லலாம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய நாள் வந்து நட்சத்திரஸ்தாரம் ஓடுறதுனால துலாம் ராசியில் துலாம் லக்னம் அதில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டிரம் சிறிதளவு இதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க மனசுக்கு நிம்மதி தரும் இன்றைய நாள் யாருக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது அப்படின்னு கேட்டால் மெயின் ரிஷபத்துக்கு மகரத்துக்கு அதே மாதிரி கன்னிக்கு இந்த மூணு ராசிகள் லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இருக்கும் மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை கண்டிப்பாக சேரும் வீட்டில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும் பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும் முக லட்சணம் நல்லாயிருக்கும் நிறைய ஏன்னா குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்கிறதுங்கிறது பேர் கஜகேசரி யோகம் என்றால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் பிளான் பண்ண காரியங்கள்லாம் ஜம்முன்னு நடக்கும் எதுவுமே இது நடக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது எல்லாமே நடக்கும் கஷ்டப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் ஜம்முன் நடக்கும் குடும்பத்தில் அந்யோன்யம் பிறக்கும் நிறைய பேர் வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவீங்க பல முக்கியமான காரியங்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று நல்ல விஷயங்கள் மட்டுமே பேசுவீங்க குழந்தைகளுக்காக நிறைய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய செய்யக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள் நீங்கள் என்ன பண்ணணும் முதல் தானத்தில் மஞ்சள் தானம் பண்ணும் விரளி மஞ்சள் மேஷராசி நண்பர்கள் இந்த அக்ஷய அன்னைக்கு விரலை மஞ்சள் தானம் செய்ய வேண்டும் மகாலட்சுமியை வழிபாடு செய்ய வேண்டும் முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் யூஸ் பண்ணுங்க சந்தோஷமா இருப்பீங்க ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க குழந்தை பிராப்தம் ஏற்படும் ஆடை ஆபணங்கள் அணிகலன்கள் சேரக்கூடிய அற்புதமான நாள் நிறைய பேருடைய வீட்டில் நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் அடுத்து கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் நடக்கும் யாரோ ஒருத்தருக்கு தம்பி கல்யாணம் தங்கச்சி கல்யாணம் ஏதோ ஒன்று இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக கெட்டி மேலம் கொட்டக்கூடிய பாகியம் இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கும் நிறைய பேருடைய வீட்டில் இன்றைய நாள் முகூர்த்த கால் போடுவீங்க இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அதாவது மரியாதைன்னு நீங்கள் பிளான் பண்ணாமே உங்களுக்கு மரியாதை கிடைக்கும் அதுதான் எதிர்பாராத சந்தோஷம் எதிர்பாராத பெனிஃபிட் அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் முதல் விஷயம் நீங்கள் இன்றைய நாள் லக்ஷய திருப்தி அன்னைக்கு ரிஷபராசி நண்பர்கள் என்னென்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா குங்கும தானம் பண்ணணும் குங்குமத்தை சுமங்கலிகளுக்கு தானம் பண்ணலாம் கன்னி பெண்களுக்கு தானம் பண்ணலாம் இப்படி வேணால் பண்ணுங்க ஆனால் குங்குமத்தை தானம் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் குங்கும நிறம் மித்துன ராசியில் மித்துன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவு ஆன்மீக பயணங்களுக்காக செலவு குழந்தைகளுக்காக செலவு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது தங்கத்தில் முதலீடு சில்வரில் முதலீடு நிறைய பேர் வந்து இன்றைய நாள் வந்து எதிர்பாராத செலவுகள் பயணங்கள் சார்ந்த பலவுகள் கடனுக்காக திருப்பி கட்டக்கூடிய ஒரு செலவுகள் இதெல்லாம் பண்ணுவீங்க ஆனால் யூ வில் பி வெரி வெரி ஹாப்பி வெரி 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 ஹாப்பி அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் நீங்கள் எதை வேண்டிக்கொண்டாலும் கொண்டாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அதான் உண்மை மிதனத்தில் பறந்துடக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் என்ன பண்ணும் வளையல் தானம் செய்ய வேண்டும் அக்ஷய திருப்தியை நாள் வந்து வளையல் தானம் செய்யக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம் அதுவும் சிவங்கலை புலன்களுக்கு மஞ்சள் குங்குமம் வளையல் இது கரெக்டாக தானம் பண்ணுங்கள் நினச்சது நடக்கும் அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் நிறம் மஞ்சள் நிறம் கடக ராசியில் இது கட்டக லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலையில் ரொம்ப முக்கியமான பயணம் வேலையில் முக்கியமான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்ரிசியேஷன் ஆகட்டும் வேலை கிடைப்பது வேலைக்காக பயணம் செய்வது வேலைக்காக பணம் உங்களுக்கு கைக்கு வருவது இது எல்லாம் நடக்கும் அறிவுரை கூறக்கூடிய மற்றவங்களை சரி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் இந்த நாள் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் ரொம்ப கௌரவமாக இருப்பீங்க இந்த நாள் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் ரொம்ப கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் ஸோ பேசிக்கலே இன்றைய நாள் வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது அதுவும் கடகத்துக்கெல்லாம் என்ற நாள் வந்து வேலை சூப்பராக செட்டாக போகுது நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும் மூட்டு வலி கால்வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சரியாக போயிடும் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதையும் வந்து அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அதாவது கடகராசி நண்பர்களுக்கு இந்த அக்ஷய திருப்தி அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் மெட்டி தானம் செய்ய வேண்டும் பெண்களுக்கு மெட்டி மெட்டினா காலுக்கு போடக்கூடிய மெட்டி தானம் செய்வது மிகப்பெரிய ஏற்றம் முடியாது சார் அப்படின்னா குட்டி வெள்ளி அதாவது ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா லெவலில் ஒரு அஞ்சு கிராம் இல்லை மூணு கிராம் உங்களுடைய சக்திக்கு ஏற்பவாறு நீங்கள் தானம் பண்ணலாம் அதுவும் முடியாது சார் ரொம்ப கஷ்டம் அப்படின்னா பால் ஒரே ஒரு கிளாஸ் குழந்தைக்கு உங்கள் குழந்தை இல்லை வேறு ஏதோ குழந்தை அதுக்கு வந்து சக்கரை ஊற்றி நீங்கள் வந்து க சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி தானம் செய்வது உங்கள் வீட்டில் எப்பவுமே நிரந்தரமாக சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாளாக மாறும் சிம்ஹராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் தெய்வ சங்கல்பம் அப்படிங்கிறது இன்றைய நாள் இருக்கப்படுது ஏன்னா தொழில் வேலை அந்தஸ்துகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குடைச்சல்கள் நிவர்த்தியாகும் பணம் பொருளாதாரம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு வரும் யாரெல்லாம் வந்து டெக்ஸ்டைல் இருக்கீங்களோ உணவு சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கீங்களோ அத்துணை பேருக்குமே ஏற்றத்தை கொடுக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துட்டுருக்கும் ஆனால் ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இது சரியில்லையோ அது சரியில்லையோ அது போயிடுமோ இது போயிடுமோன்னு ஒரு கவலை ஓடின்னு இருக்கும் அந்த கவலைகள்லேருந்து இன்றைய நாள் நீங்கள் வெளிப்படக்கூடிய அற்புதமான நாள் அதுவும் பெண்கள் இன்றைய நாள் வந்து உங்களுடைய மனக்லேஷங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும் அந்தளவுக்கு பொன்னான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தரக்கூடிய நபர்கள் இந்த அக்ஷய திருப்தியை அன்னைக்கு என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்கண்டு சாதம் அதை பண்ணி ஒரு அஞ்சு பேர் சுமங்கலிகளுக்கு அஞ்சு பேர் கன்னிப்பெண்களுக்கு பிரம்மச்சாரிகளுக்கு அத்தனை பேருக்கும் கொடுங்க தப்பே கிடையாது உங்கள் வீட்டில் எப்போவுமே கல்கண்டு எப்படி இனிக்குமோ அந்த மாதிரி உங்க வீடு எப்பவுமே இனிக்கிற மாதிரி இருக்கும் தெரியமா இருக்கணும் இது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது இருக்கிற அந்த ராசிகள்லேயே கன்னி லக்னம் அல்லது கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த ஒரு ஸ்பெஷல் தானம் குரு பார்வையினால் சுபிக்ஷத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு ராசி லக்னங்களில் கன்னி ஒன்று ஸோ பேசிக்கலி உங்களுடைய ராசி லக்னங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடம்பு பாதிப்பு மனக்கவலை மனக்லேஷம் அத்துணையுமே நிவர்த்தி ஆகும் பயப்பட ஆகும் ஏன்னா கேது ஹஸ்தத்தை கிராஸ் பண்ணுறது சந்திரன் இன்றைய நாள் ரோஹிணியை கிராஸ் பண்ணுறது ரெண்டுமே ஒரே கிரகத்தோடைய சாரம் தான் அதாவது சந்திரனுடைய சாரம் அதில் குரு பார்வை விடுகிறதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றம் வெளியூர் பிரயாணம் வெளிநாடு பிரயாணம் நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கிறது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது மனசார சந்தோஷத்தை நிறையா அணிவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது அந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த முதாதியர்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும் பல சங்கடங்கள் நிவர்த்தியாகும் பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும் பிளான் பண்ணுறது ஜெயிக்கும் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் ஸோ பேசிக்கலி என்ன இந்த அக்ஷய திருத்தியை எண்ணிக்கி நீங்கள் என்ன பண்ணுவோம் என்ன தானம் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சுவாமியை வேண்டிட்டு குழக்கட்டை தானம் பண்ணும் ஏன்னா கேது லக்னத்தில் இருக்கிறது கணபதி வழிபாடு பண்ணும் குரு பார்வை விடுகிறதுனால எந்த தடை எந்த மோசமான சுச்சுவேஷனில் இருந்தாலும் குழக்கட்டை சுவாமிக்கு நீங்கள் நைவேத்தியம் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சிம்பிள் அதை பண்ணி ஒரு அஞ்சு பேர் இப்போ கொடுங்க பயங்கர சந்தோஷமாக இருப்பீங்க துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்தனவர்களுக்கு அதாவது அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலும் இன்றைய நாள் எதிர்பாராத தனலாபம் எதிர்பாராத பணவரவு எதிர்பாராத ஒரு பிரயாணம் எதிர்பாராத கடன் எதிர்பாராத பிரச்சனைகள் வரும் நீங்கும் அந்த இன்ஃபேக்ட் அது ஆப்போசிட்டில் கூட நடக்கும் ஏன்னா குரு சேர்ந்துருக்க நல்லா கெட்ட விஷயத்தை கொடுக்காது குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனம் காட்ட வேண்டும் ஒரு சில பேருக்கு உங்களுக்கு இந்த மறைமுகமான பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தியாகவும் தொழில் ரீதியாக ஒரு கிளாரிட்டி இருக்கும் பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு எப்போவுமே நல்ல ஒரு ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கும் ஸோ இந்த நாள் அவசரப்படாதீங்க பதட்டப்படாதீங்க கூட இருக்கிறவங்க வந்து உங்களை புரிஞ்சிக்காமல் பேசுவாங்க அதனால் அந்த டைமில் மட்டும் ஒரு கோபம் வரும் அந்த கோபத்தை காட்டிவிட்டு அப்படியே டிஸ்கனெக்ட் பண்ணிங்க பெரிய இஷ்யூ கிடையாது நல்லா இருப்பீங்க அதுலேயுமே நீங்கள் என்ன பண்ணணும் ரொம்ப முக்கியமாக குருவும் சந்திரனும் சேருவதனால் மஞ்ச கலரில் ஒரு அருமையான வஸ்திரம் ஒரு சின்ன துண்டு மாதிரி வாங்கி தானம் பண்ணுங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் யாருக்கு தானம் பண்ணும் அப்படின்னு கேட்டால் பெண்களுக்கு தானம் செய்ய வேண்டும் குழந்தைகளுக்கு நீங்கள் தானம் செய்யலாம் பெண் குழந்தையானும் சரி ஆண் குழந்தையானும் சரி தப்பு கிடையாது யாருக்கு வேணால் தானம் பண்ணுங்க இந்த அக்ஷய திருப்தியும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் விருட்சிக ராசி இருக லக்னம் சார்ந்த நிறைய பேர் மணமகள் மணமக்களாக ஆக போகிறீங்கன்னு சொல்லலாம் வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் ப்ரெஷர் நிவர்த்தி ஆகும் நிறைய பேர் வாழ்க்கை துணையோட ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவீங்க நிறையா சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க தொழிலில் நல்ல வெற்றி அடைய போகிறது நிறைய பேருக்கு இந்த புதிய வாகன யோகம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் புதிய தொழில் தொடங்குவதற்கான பிராப்தம் இந்த மாதிரி பல விஷயம் நடக்கும் அதனால் இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி இல்லை ஏன்னா குரு சந்திரனும் சேர்ந்திருக்கிறது அதே நட்சத்திரம் அதனால் பல சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவீங்க அற்புதமான நாடாகண்ட நடக்கப்படுது ஸோ கலை கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் பிறக்கப்பெறக்கூடிய அருமையான நாள் சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யுக காமதேனும் கல்பவக்ஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது ராசியா நிறம் பச்சை நிறம் சரி இந்த நாள் நீங்கள் என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணைக்கு அருமையான ஒரு புடவை மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க முடிஞ்சால் ஒரே ஒரு கொலுசு வாங்கி கொடுங்க இதெல்லாம் கஷ்டம் சார்னால் அட்லீஸ்ட் ஒரு ப்ளவுஸ் பீஸு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க தங்கம் கூட வாங்கி கொடுக்கலாம் ஆனால் முடிஞ்சதுன்னா வாங்கி கொடுங்க அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருக்கும் பட்சத்தில் சந்தனம் கொடுக்க வேணும் சந்தனம் வாங்கி கொடுங்க ஜம்முன்னு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அதாவது கணவனாக இருந்தால் அவருக்கு வந்து சந்தனம் வாங்கி கொடுக்கணும் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மஞ்சள் குங்குமம் ரவிக்க பேசி முடிஞ்சால் அந்த பட்டுப்படுவ இந்த மாதிரிதான் வாங்கி கொடுக்கலாம் அது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும் ரெண்டாவது இந்த உணவு சம்மந்தப்பட்ட துறைகள் யாரெல்லாம் வந்து இந்த லெமன் ரைஸ்ன்னு சொல்லுவோம் அந்த லெமன் ரைஸை வாங்கி அஞ்சு பேருக்கு தானம் பண்ணாலும் நாள் பெரிய வெற்றி கொடுக்கும் அக்ஷய திருத்தி இன்னைக்கு பணம் காசு உள்ள வரும் நின்னு போன பணம் கொடுக்க வேண்டாம் பணம் அதெல்லாம் கொடுக்கல சார் ஏமாந்துட்டேன் சார்னு சொல்றதெல்லாம் கண்டிப்பா உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சந்தோஷமா இருப்பீங்க தனுசு ராசியில் அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய நாள் நிறைய பேருக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் திடீர் பிரயாணங்கள் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும் வீட்டில் மூத்த பெண்களால் ஒரு டென்ஷன் தேவையில்லாத எதிரித்தன்மை இதெல்லாம் வந்து டவுட்டிங் நேச்சரெல்லாம் வந்து வரக்கூடிய நாள் ஆனால் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது ஏன்னால் குரு சேர்ந்துருக்கிறதுனால தப்பான விஷயத்துக்கு தள்ளி விடாது பயப்பட வேண்டியதில்லை உங்களுடைய வாழ்க்கையுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபடக்கூடிய அற்புதமான நாள் சூடாக சாப்பிட்ணும் ரசனையாக சாப்பிட்ணுன்னு மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க முடிஞ்சளவுக்கு உணவில் கண்ட்ரோல் வேகக்கூடிய நாள்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏட்டத்தை தரும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் நீங்கள் என்ன பண்ணும் சிம்பிள் அன்னதானம் செய்ய வேண்டும் ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுங்க இல்லைன்னா நீங்களே சமைச்சு கொண்டு போய் கொடுங்க இல்லையா தயிர் சாதம் வாங்கி அஞ்சு பேருக்கு கொடுங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அவ்வளோதான் இந்த அக்ஷய உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கடனை குறைக்கும் நோயை தீர்க்கும் தேவையில்லாத பகையை அறுக்கும் தான் உண்மை மகர ராசி அல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொன்னால் பூர்வ புண்ணியஸ்தானம் விச் இஸ் கால்ட் காட்ஸ் கிரேஸ் போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அனைத்து புண்ணியங்களும் டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய இடம் தான் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும் ஆடல் பாடல் கச்சேரி நிறைய மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய இனிமை தரக்கூடிய அற்புதமான நாள் ஸோ நீங்கள் என்ன நடக்கும் ஸோ பேசிக்கலாம் இந்த ஒரு நாளில் பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை எடுத்த காரியங்களில் வெற்றி மன நிம்மதி எல்லாமே நடக்கும் தெய்வம்லாம் வந்து கூட நிற்கும் சார் நீங்கள் வந்து பிளான் பண்ணிங்கன்னா போகிறோம் லலிதாம்பிகா தேவி கண் கூட உங்கள் பக்கத்துலேயே நின்று ஒரு காரியத்தை ஜெயிச்சு கொடுப்பா அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுன்னு சொல்லலாம் சொல்லும் பொழுது எனக்கு லைட்டாக கண் ஒரு மாதிரி சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் நீங்கள் என்ன பண்ணும் குழந்தை பிராப்தம் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது குழந்தைகளுக்கு சின்ன குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரையில் செய்திருக்கக்கூடிய பால் பாயசம் பால் வகையான ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தீங்க உங்கள் வீட்டில் சீக்கிரமாக குழந்தை பிராப்தம் ஏற்படும் குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது மற்ற எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும் குலதெய்வது அனுகிரகமே கிடைக்கும் சூப்பராக இருக்குது அக்ஷய திருத்தியே உங்களுக்கு ஸ்வீட் தானம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது கும்ப லக்னம் அல்லது கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் பார்த்திங்கன்னா படிப்பு தடை படிப்பு மண்டையில் ஏற மாட்டேங்குது பிளான் பண்ண காரியங்கள் ஜெயிக்க மாட்டேங்குது எப்போ பார்த்தாலும் திருஷ்டியாகவே இருக்கிறது எதுவுமே வந்து கைகூடி வர வேண்டிய நாள் கைகூட மாட்டேங்கிறது எல்லாமே பெரிய சங்கடம் கொடுக்கறதுன்னு சொல்லக்கூடிய அத்துணை பேருக்குமே என்ற நாள் நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும் தட்ஸ் அரியாலிட்டி காரகன் அம்மா அம்மாவுடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை தேவை நிறைய விஷயங்களில் ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள் என்று சொல்லலாம் பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் கிடையாது நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் ஜெயிக்கும் ஆனால் இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக சந்தோஷத்தை விட்டுக்கெடுக்கக்கூடாது பிளான் பண்ண மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிங்கன்னா போகிறோம் ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி நிறம் ஆரஞ்சு நிறம் நீங்கள் என்ன பண்ணணும் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அக்ஷய திருத்தி அன்னைக்கு நீங்கள் என்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தாய் மாதிரி இருக்கக்கூடிய உங்கள் அம்மா கிடையாது நான் சொல்கிறது உங்கள் தாயோடைய ஏஜில் இருக்கக்கூடிய அஞ்சு பேருக்கு ரொம்ப முக்கியமான தானங்களில் நம்ம சொல்கிறது யாருமே இதை பற்றி பெருசாக திங்க் பண்ண மாட்டாங்க பேச மாட்டாங்க மல்லிகைப்பூ சுவாமிக்கு எப்படி நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ தாயாருக்கு தானம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே நிறைய நல்ல விஷயம் நடக்கும் பிளான் பண்ணுற மாதிரி சக்ஸஸை கொடுக்கும் மீன ராசியில் இது மீன லக்னம் சார்ந்த நம்பர்களுக்கு சந்தோஷமே இல்லாத வாழ்வு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மனச்சஞ்சலம் இருக்கும் அசஞ்சலம் எப்போ பார்த்தாலும் மனசு கன்ஃபியூஷன் தான் வந்துட்டுருக்கும் என்னால் அந்த கன்ஃப்யூஷன்லாம் ஓரளவுக்கு குறையணும்னு நீங்கள் வேண்டிக்கணும் கோபதாபங்கள் குறையணும்னு தோ வேண்டிக்கணும் மீனத்துக்கு இப்போ டைம் சரியில்லை ஆக்சுவலாக நிறைய கஷ்டங்கள் பார்த்துட்டு இருக்காங்க இந்த ஒரு காலகட்டங்களில் நிறையா பேருக்கு வீடு வாங்குறது நிலம் வாங்கிறது பட்டா மாறாமல் இருக்கிறது பட்டால பிரச்சனை கொடுக்கறது தப்பான எழுத்து டாக்குமெண்ட்டில் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அதெல்லாம் இன்றைய நாள் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகும்னு சொல்லலாம் நிறைய பேர் பிரயாணங்கள் செய்வீங்க மனசார் இருக்கிற ஆதங்கத்தை கொட்டுவீங்க பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் நீங்கள் என்ன நடக்க போகிறது என்ன நடக்கக்கூடிய சம்பவம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும் ஆனால் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இன்றைய நாள் அதிகரிக்க வேண்டும் இருக்கும் கண்டிப்பாக அது நடக்கும் என்ன பண்ணணும் நீங்கள் என்ன பண்ணணும் பல தானம் செய்ய வேண்டும் ஐந்து வகைகளுக்கான பலம் முடியாது சார் ஒன்றே ஒன்று மாம்பழம் வாங்கி ஒரு மூணு பெண்களுக்கு அஞ்சு பெண்களுக்கு தானம் பண்ணுங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க என்ன ரேட்டு சார் அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க முடியாதுன்னா அட்லீஸ்ட் வாழைப்பட மாதிரி வந்து நீங்கள் எடுத்து தானம் பண்ணுங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க ஸோ இந்த அக்ஷய திருப்தியை அன்னைக்கு இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் நீங்கள் தானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கலாமல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனாசுகி நோப்தோ சமஸ்தண்மங்களி வந்து ரோனு கொண்டு வந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க